வணக்கம் friends, மைவி த்ரீ எம்டி சக்தி ஆனந்த் நேரில் பேச தயாராக இருக்கார். ஸோ வழக்கு முடிவுக்கு பின்னாடி மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனியானது இயங்கும் அப்படின்ற ஆளுமை ஆல்ரெடி சொல்லியிருந்தார். ஸோ இது குறித்தான ஒரு சில முக்கியமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு பதிவராக இருக்கும் பட்சத்தில் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா சக்தி ஆனந்த் அவர்கள் நேரில் எப்போ பேசுவார், அவர் தகவல் கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த நேரம் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ வழக்கு முடியறதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனி இயங்குமா இயங்காதா அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்துச்சு. ஸோ இது நூறு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனியானது கண்டிப்பாக இயங்கும் அப்படின்ற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பணமானது எப்பொழுது கிடைக்கும் அப்படிது வந்து பெரிய ஒரு வேண்டுகோளாகவே இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே இங்கே ப்ராப்ளமே வந்து பார்த்திங்கன்னா மெயினாக பணம் தான். ஸோ இந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கணும் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாமே வேண்டிக்கிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கான ஒரு முடிவும் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த கோர்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இன்னும் ஆல்ரெடி ஹியரிங் வந்ததில் நெக்ஸ்ட் ஹியரிங்க்கான டேட் சொல்லலை. ஸோ நெக்ஸ்ட்டு ஹியரிங் வந்து பார்த்திங்கன்னா முடிய போகுது அப்படின்ற ஒரு தகவலும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சூப்பர்வைசிங், அதாவது நம்மளை சேர்த்திவங்ககிட்டவங்ககிட்ட ஸோ அது மாதிரி கேட்குறப்ப அவங்க சொன்ன தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான டாக்குமெண்ட் அவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ஹியரிங்கில் கண்டிப்பாக நம்ம கைக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம எம்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துனுங்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ரிலாக்ஸேஷன் அப்படின்றது நேரில், அதாவது அவர் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக பேட்டியே கொடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கான உரிமையை வந்து கொடுத்துருக்காங்க, சுதந்திரத்தை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா <clears throat> இப்போதைக்கு பேச வந்து தயாராக இருக்கார். ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஸ்பீச்சை வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா அவரோட ஸ்பீச்சை வந்து நீங்கள் சொல்லவே தே கேட்கவே நம்ம சொல்லவே தேவையில்ல, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த முறையும் வந்து பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கை ஊட்டும் விதமாக தான் வந்து பார்த்திங்கன்னா மக்களிடமே பேசுகிறதுக்கு தயாராக இருக்கார். ஸோ இந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா யாரும் பயப்பட தேவையில்ல. பணம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட தான் இருக்குது அப்படின்றது ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வழக்கு முடிஞ்சு அந்த டேட்டாஸ் எல்லாம் வந்து கொடுத்தப்ப எல்லார் அக்கௌண்ட்டுக்கும் அதுக்கான பணம் வந்துடும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் எடுத்தவங்க, அதே மாதிரி ஒரு மாதம் கூட எடுக்காமல் இருக்கிறவங்க, பாதி அஞ்சு மாதம் எடுத்தவங்க, ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த அமௌண்ட், ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த அமௌண்ட் ஆனது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். ஏன்னா சில பேர் அஞ்சு ஐடி எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதாவது அந்த ஒரு மாதம் ஒவ்வொரு மாதம் சம்பளமாக தான் நம்மளுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி வருமா இல்லை எல்லாமே வந்துருமா அப்படின்றாங்க. நம்ம எந்த அளவுக்கு ஏர்ன் பண்ணியிருக்கோங்களோ, ஸோ எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கோங்களோ அந்த அளவுக்கான சம்பளம் வந்து போடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யாரும் பயப்பட தேவையில்ல. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஓரிரு நாட்களுக்குள்ளே எம்டி சார் வந்து பார்த்திங்கன்னா நேரிலேயே வந்து பேட்டி கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.